வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பரா இருக்கேங்க. நம்ம மேப் மேக்கர்ஸின் அடுத்த மிக பிரம்மாண்டமான படைப்பு இப்ப நம்ம மாட்டுத்தாவணிக்கு மிக அருகாமையில் நம்ம வளர் நகர்ல பிளாட்டுகள் விற்பனைக்கு உள்ளது. உங்க கனவில்லத்தை கட்ட சரியான இடம் நம்ம மேப் மேக்கர்ஸின் KM நகர். நம்ம KM நகர் madurai மாநகராட்சிக்கு உள்ளேயும் அமைஞ்சிருக்கு. 24 மணி நேரம் பேருந்து வசதியும் அமைஞ்சிருக்கு. இங்க இருந்து மாட்டுத்தாவணி வெறும் 2.5 கிலோமீட்டரும், எல்காட் IT park 1 கிலோமீட்டரும், பிரீத்தி மீனாட்சி மிஷின் குரு ஹாஸ்பிட்டல் வெறும் 1.5 கிலோமீட்டர்லையும், அது போக நம்ம சரவணா ஸ்டோர் வெறும் 2 கிலோமீட்டர்லையும், 4 வழிச்சாலையில இருந்து வெறும் 5 நிமிட பயணத்துல நம்ம பிளாட்டுக்கும் வந்துடலாம். மினிமம் 2 சென்ட்ல இருந்து எல்லா பிளாட்டும் இருக்குங்க. வெறும் 35 அடியில நல்ல குடிநீர் வசதியும் அமைஞ்சிருக்கு. நீங்க வீடு கட்டி கொடுக்க சொன்னா நாங்களே நல்ல மெட்டீரியல்ல வீடும் கட்டி தரோங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு நம்மளே லோனும் பண்ணி தரோங்க. இது எந்த புரோக்கர் கமிஷனும் இல்லாம நேரடி விற்பனைக்கு நம்ம செஞ்சு தரோங்க. இன்னும் ஏன் வெயிட் பண்றீங்க? இப்பவே உங்க மொபைல் எடுத்து ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு உடனே காலும் செய்யுங்க. நீங்க